கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைந்து 120 நாள் ஆகிவிட்டது. கோயம்பேட்டில் உள்ள கேப்டன் நினைவிடம் கோவிலில் இன்று பூஜை வழிபாடு நடைபெற்றது. பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், ரசிகர்கள் எல்லோருமே இன்று கலந்து கொண்டனர். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கோவிலில் இன்று சிறப்பு வழிபாடாக பூஜை நடைபெற்று அங்கு வந்த சகோதர சகோதரிகள், அன்பு கொண்ட சகோதரர் எல்லோருக்குமே இன்று சிறப்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. ஒவ்வொருவருக்கும் அன்னதானம் தினமும் நமது கோவிலில் அன்னதானம் வழங்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நினைவாக ஒவ்வொரு ரசிகரும் ஒவ்வொரு தொண்டர்களும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருந்து தினந்தோறும் ஒரு ஒருத்தராக அன்னதானம் வழங்கி கொண்டு தான் இருக்கிறார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நம்மை விட்டு மறைந்தாலும் நம் நெஞ்சில் எப்போவுமே நீங்காத இடம் இருக்கும் ஒரு சிம்மாசனமாக தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உள்ளார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வழிபடுவதற்கு தினந்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் வருகிறார்கள். தினந்தோறும் அன்னதானம். நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கொடை வள்ளல். இருக்கும் போதும் நிறைய பேருக்கு கொடுத்த வள்ளல், இறந்த பிறகும் பலரை வாழ வைக்கும் வள்ளல் யார் என்றால் அது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், அங்கு உள்ள சகோதரிகள் எல்லோரும் கலந்து கொண்டனர். இது என்னவென்றால் தினமும் அங்கே அன்னதானம் போடும்போது ஒரு 10 பேராவது அங்கே வந்து சாப்பிட்டு போவாங்க. ஓ, அந்த வழியாக நம்ம கேப்டன் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா கட்டாயம் நமக்குன்னு ஒரு வேளை சாப்பாடு கிடைக்கும், பசியை நம்ம போக்கலாம் அப்படிங்கிறது தான் கேப்டனோட எண்ணமே. வாழ்நாள் முழுவதும் அடுத்தவங்க பசியை போக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு மனிதன் நமது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். இன்று அவர் கோயிலில் 120வது நாள் கேப்டன் அவர்களை வழிபட்டு கேப்டன் அவர்களுக்கு சிறப்பு பூசை வழிபாடுகள் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இன்று நடத்தினார்கள். பார்த்தசாரதி, பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் நல்லதம்பி எல்லோருமே கலந்து கொண்டனர். கலந்து கொண்டு கேப்டன் அவர்களை வழிபட்டு மற்ற வந்த எல்லோருக்குமே அன்னதானம் வழங்கி சிறப்பாக இன்று உள்ளது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி பல விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். PTN சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி தெரிஞ்சு கொள்ளலாம். கேப்டன் புகழ் வாழ்க, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நிமில்லடா என்று கேப்டன்.